பண்ருட்டியில் பேருந்து நிலையத்தில் பெண் தவறவிட்ட 30 கிராம் தங்க நகை மற்றும் ரொக்க பணம் அடிப்படையில் அதிரடியாக மீட்டு ஒப்படைத்த போலீசார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்பெரும்பாக்கத்தை சேர்ந்தவர் விவசாயி குமரவேல். இவரது மனைவி ஜோதி. இவர் கடந்த 7ஆம் தேதியன்று பண்ருட்டி லிங்க் ரோட்டில் அமைந்துள்ள பிரபல தனியார் வங்கியில்தான் அடகு வைத்த 30 கிராம் நகையை மீட்டுக் கொண்டு மீண்டும் தனது சொந்த ஊருக்கு செல்ல பண்ருட்டி பேருந்து நிலையத்திற்கு வந்த அவர் பேருந்துக்காக காத்திருந்தார். அப்பொழுது திடீரென அவரது உடைமைகளை பார்த்த நிலையில் அவர் மீட்டு வந்த 30 கிராம் தங்க நகை மற்றும் 60,000 ரொக்க பணம் தவறவிட்டதாக அறிந்தவர் அதிர்ச்சியடைந்தார். அந்நிலையில் பதறியுள்ளார். இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினரிடம் நகையும் பணத்தையும் காணவில்லை என கூச்சலிட்டு தெரிவித்தார். இங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் பண்ருட்டி காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்தார். புகாரின் அடிப்படையில் சிசிடிவி ஆய்வு செய்த போலீசார் பண்ருட்டி காவல் ஆய்வாளர் கண்ணன் மற்றும் குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் தங்கவேலு தலைமையிலான போலீசார் பேருந்து நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி அடிப்படையில் விசாரணை தொடங்கிய போலீசார் அதிரடியாக ஆய்வு செய்தும் தீவிர விசாரணை செய்ததில் ஜோதி தவறவிட்ட 30 கிராம் தங்க நகை மற்றும் 60,000 ரொக்க பணத்தை மீட்டு போலீசார் உடனடியாக தவறவிட்ட பெண்ணின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் உடனடியாக காவல் நிலையத்திற்கு வந்த அவர்களிடம் தொலைந்து போன நகை மற்றும் பணத்தை ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் ஒப்படைத்துள்ளனர்.